தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வார்த்தை லேவியராகமம் 19:6. உன் ஜனங்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோள் சொல்லி திரியாயாக, பிறனுடைய இரத்த பழிக்கு உட்பட வேண்டாம், நான் கர்த்தர். Leviticus 19:16. You shall not go about as a tale bearer among your people, nor shall you take a stand against the life of your neighbor. I am the Lord என்று நாம் வாசிக்கிறோம். நான் கர்த்தர் என்கின்ற பதத்தை ஒவ்வொரு வார்த்தையிலும் இறைவன் இங்கே பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவருடைய குணாதிசயம் பரிசுத்தர் என்பதிலே எல்லா நற்பண்புகளையும் உடையவராக இருந்து அவருடைய பிள்ளைகளும் அப்படிப்பட்ட நற்பண்புகளிலே வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். முந்தைய வசனங்களிலே பல நன்மையான பண்புகள் இருக்க வேண்டும் என்றும் சில தீய காரியங்கள் காணப்படக்கூடாது என்பதிலும் கவனமாக இருக்கிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே இரண்டு பிரதான காரியங்களை நாம் கவனிக்கிறோம். தவிர்க்கும்படி கூறுகிறார். ஒன்று, பொய்யான அவதூறான காரியங்களை உங்களுக்கு அடுத்த மக்களை பற்றி உறவுகளை குறித்து உங்கள் இனத்தாரிடத்திலே மற்றவர்களிடத்திலே தூற்றி திரியக்கூடாது என்றும் உண்மைக்கு புறம்பானவைகளை சொல்லி திரியக்கூடாது என்றும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது, உங்கள் அயலகத்தார் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும்போது அவர்களுக்காக நீங்கள் பேசாமல் உதவி செய்யாமல் அமைதி காக்கக்கூடாது. அவர்கள் நம்மிடத்திலிருந்து உதவி எதிர்பார்க்கின்ற நேரத்தில் அதை தட்டி கழிப்பது, உதாசீனப்படுத்துவது அவர்களுடைய இரத்தப்பழிக்கு உட்படுகிறதாக இருக்கிறது என்பதை வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.